Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தக்காளி. நம்ம திராட்சை செடிக்குள்ளே நிற்கிற தக்காளி கீழே சாஞ்சி இருக்குது, வெயிட் தாங்காமன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து சரி பண்ணி வச்சுருக்குறோம். அதுலேயும் ஒரு தக்காளி வந்து பழுக்க போகுது நமக்கு. தக்காளி செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக எல்லாமே ஒன்று ஒன்றா பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு, போட்டிருந்த தக்காளி எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா திராட்சையும் வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு கிளையில மட்டும் அது பாட்டுக்கு நீட்டமாக போய்கிட்டு இருக்கிறாங்க துளிர் வந்து. இது பட்டன் ரோஸு. பட்டன் ரோஸில் நம்ம பறித்த ஒரு 5 பூ வச்சுருந்ததெல்லாம் பூத்து பறிச்சாச்சு. இப்போ மறுபடியும் பூ வச்சுருக்குது. அதுலேயும் இந்த கிளையில பாருங்களேன், இலையே இல்லாமல் வெறும் மொட்டு மட்டுமே வருது. சரி, அது வரட்டும். அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம இருக்கிற பூ எல்லாமே பறிச்சிட போகிறோம். முதல்ல பிளாக் ரோஸு. பிளாக் ரோஸ் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக அது அடுக்காக சூப்பராக பூத்துருக்குதுன்னு. கொஞ்சம் நாள் ஆகி போச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் பூத்துருக்குறாங்க சூப்பராக. அப்புறம் வந்து பேரி ரோஸு. பேரி ரோஸும் பார்த்திங்கன்னா எப்படி துளிர் வந்து அழகாக பூ பூத்துருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வந்து ரோஸ் செடி வந்து இந்த செடி தான் பூக்கும், அந்த செடி தான் பூக்கும், அது பூக்காது இது பூக்காதுங்கிறது இல்லைங்க. எல்லாமே நல்லா பூக்கும். நம்ம கொஞ்சம் அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா எல்லாமே நல்லாவே பூக்கும். காய்கறியாக இருக்கட்டும், செடிங்க எந்த செடியாக இருக்கட்டும், வந்து நம்ம வந்து அதை கொஞ்சம் கேர் பண்ணி நல்லா பார்த்துக்கணும். மஞ்சள் கனகாம்பரமும் இன்றைக்கி பறிச்சிடுவோம். நிறைய இருக்குது மஞ்சள் கனகாம்பரம், ஆரஞ்சு கனகாம்பரம்லாம், அதனால் பறிச்சிடுவோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கல்கத்தா ரோஸு. இந்த கல்கத்தா ரோஸ் பாருங்களேன் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சுன்ட்டு. முதல்ல பூக்கும்போது எல்லோ கலரில் தாங்க இருக்கும். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா அது மாதிரி பிங்க் கலரும் அப்புறம் ஒயிட் கலருமா மாறிடுது.
ஆப்பு இந்த பக்கம் இருக்கு.
இன்றைக்கி பூத்துருக்கு 2 பூவு. அது எப்படி இருக்குது பாருங்களேன், கல்கத்தா பூ. இது வந்து orange colour rose. Calcutta rose காமிக்கிறேன் பயிருங்க. இப்போ பறிக்க போகிறாங்க, இந்த பாருங்களேன். இப்படி தாங்க முதல்ல பூக்கும்போது டபுள் கலராக இருக்கும். எல்லோ கலரும் ஆரஞ்சு கலரும் கலந்து இருக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா அது போல் மாறிடும்.
ரெண்டு மட்டும் இருக்கு.
பிங்க்கு மாதிரி மாறி ஒயிட்டாகவும் மாறிடுது. என்னமோ வந்து சேஞ்சிங் ரோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள், நான் பார்த்துருக்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரில. இப்போ வந்து எல்லாருமே வந்து அதுவும் தொட்டியில் வளர்க்குறாங்க. நம்ம செடி வாங்குறதுக்காக நம்ம போனோம்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து சேஞ்சிங் ரோஸ்லாம் இருக்குது. இது பாருங்கள், கல்கத்தா ரோஸ் எப்போ பூத்துதுன்னே தெரில, கவனிக்காமல் விட்டுட்டோம். சரி, இப்போ கண்ணில் பட்டது பறிக்கலான்னுட்டு பார்த்தா எல்லாமே கொட்டி போச்சுங்க. சரி, உரமாக ஆகட்டும்ன்ட்டு அதே தொட்டியில் போட்டு விட்டாச்சு.
சந்தைக்கெல்லாம் போனோம்னா நம்ம வந்து பூக்கள் வாங்க போகிறோம். இப்போ வந்து சேஞ்சிங் ரோஸும் கூட விற்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த சேஞ்சிங் ரோஸு முதல்ல நம்மளுக்கு பூக்கும் போது ஒயிட் கலரில் தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் கலராக மாறிடும். அந்த ரோஸ் மாதிரி இப்போ நம்மளுக்கு கல்கத்தா ரோஸ் வந்து மாறிடுது. எல்லோ கலரில் பூத்து பிங்க் கலரும் ஒயிட் கலருமா மாறி வந்துடுது. பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நாங்கள் அந்த ரோஸ்லாம் வாங்கணுன்னு தாங்க ஆசை. ஆனால் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து தொட்டி இல்லை, இடமும் இல்லை, அதனால் எதுவுமே வாங்கலை. வாங்கி வச்சுருக்கிறதையே இப்போ பராமரிச்சிட்ருக்குறோம். இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் மட்டும் பறிக்கலைங்க. பாருங்கள் எவ்வளோ கொத்தாக எப்படி பூ வந்துடுச்சுன்னு. எல்லாமே பூத்தாச்சு. நான் மொட்டுக்கள் எல்லாமே இருக்கும்போது கூட உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ வந்து லாஸ்ட்டாக கொடுத்த உரமும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அது என்ன உரம்னு உங்களுக்கே தெரியும். அந்த உரமும் எல்லாம் வச்சு நம்மளுக்கு வந்து பூக்கள் எல்லாமே சூப்பராக இது போல் பூத்துருக்கு இந்த தடவை. பாருங்கள், பாரிஜாதத்தில் நம்மளுக்கு பூ இல்லை, இப்போது வந்தால் தான் பார்க்கணும். அப்புறம் வந்து நம்ம இட்லி பூச்செடி ஒரே தொட்டியில் நின்னாலும் சூப்பராக ரெண்டு செடியுமே பூத்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்க சின்ன பாரிஜாதம் மொட்டு 4 மொட்டு வந்திருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இந்த எல்லாமே பூத்துதுன்னா இதுவுமே உங்களுக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே ஒரு 3 பூ பூத்தது ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ இனிமேலும் பூத்ததுன்னா உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். பார்த்திங்கன்னா எப்படி செடி மறுபடியும் அதே போல் நல்லா க்ரீனாக வந்துடுச்சு. அப்புறம் நம்ம பார்க்குறது என்னென்னா, நல்லா கேர் கொடுங்க உங்கள் செடிங்களுக்கு. கேர் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மாதத்தில் ஒரு 2 தடவையாவது அதுக்கு உரம் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அழகாக பூக்கும் உங்களுக்கும் இது போல். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.